Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா ரைஸு, வெண்டைக்காய் பொரியல், பரங்கிக்காய் பொரியல், பூசணிக்காய் மோர் குழம்பு. இதனோட ரெசிபி வந்து நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு மோர் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு கடலைப்பருப்பு நான் வந்து ரொம்ப கொஞ்சமாக வைக்க போகிறேன். ஸோ ஒரு ஸ்பூனு பச்சரிசி. ஸோ இது மூணையும் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் முந்தி ஊற வச்சுடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம், நல்லா ஊறட்டும். மோர் குழம்புக்கு வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு பாருங்கள் இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது இங்கே இருக்க பச்சை மிளகா. ஸோ ஒரு அஞ்சு பீஸ் நான் வந்து ஆட் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு நைஸாக வந்து அரைக்கணுங்க. இது கூடயே நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து நைஸாக வந்து நம்ம அரைச்சிக்கணுங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்லா நான் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து மோர் குழம்பு வந்து ஒரு திக்னஸ்ஸாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் ஸோ இது கூட சேர்த்து நான் வந்து நல்லா அரைச்சிட்டு அப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அப்புறமா காட்டுறேன். நான் வந்து பூசணிக்காய் மோர் குழம்பு வைக்க போகிறேங்க. ஸோ பூசணிக்காய் வந்து கட் பண்ணி நம்ம வந்து குழம்பு வைக்கிற பா பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு சும்மா அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே ஃபஸ்ட்டு பூசணிக்காய் வேக வச்சுக்கலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேங்க. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மிக்சியை நல்லா கழுவி அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதை ஆட் பண்ணிக்கலாம். ஹாட்சன் த தயிர் வச்சுருக்கேங்க. இதை வந்து அதே மிக்சியில் நல்லா ஃபைனாக கொஞ்சம் அரைச்சிட்டு அப்படியே நல்லா க்ரீமியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து அப்படியே இந்த விழுதோடு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த குழம்பு வந்து மோர் குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிப்போம். அப்படியே பேரலெல்லாம் பாருங்கள், பூசணிக்காய் வந்து வெந்துட்டுருக்குது.
இந்த அரைச்ச விழுது, தென் மோர், இதெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சால்ட்டு சால்ட்டு காரம் இதெல்லாம் செக் செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாளிக்கும் போது ரெண்டு மூணு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கோங்க. பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அது கூட இந்த இந்த மோர் குழம்பு வந்து ஆட் பண்ணிடலாம். பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த குழம்பு ஆட் பண்ண வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சோன்னே நம்ம வந்து தாளிச்சிட வேண்டியதுதான். நான் வந்து மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ண மாட்டேங்க. மோர் குழம்புனா அது ஒயிட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். சில பேர் அவங்கவுங்க ஸ்டைலில் வந்து மோர் குழம்பு வைப்பாங்க. என்னுடைய ஸ்டைலில் இப்படி தாங்க நான் மோர் குழம்பு வைப்பேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸு இல்லை டூ த்ரீ மினிட்ஸோ நல்லா வந்து கொதிக்கட்டும். பட் சிம்மில் இருக்கட்டும். அப்படியே கொதித்தாலும் இது வந்து தனித்தனியாக திரி திரியாக ஆகாது. ஏன்னா இது கூட நம்ம வந்து பைண்டிங்க்கு வந்து உங்களுக்கு இந்த பருப்பு, ரைஸு இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு திரி திரியாக வராது. கொதிக்கட்டும். சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. ஸோ நான் வந்து மூடி போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே பொங்கி பொங்கி அடுப்பில் ஊற்றிடும். நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். மோர் குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. பாருங்கள், திரி திரியாக இல்லை பாருங்கள். இனிமேல் இதில் தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். இதில் வந்து பூசணிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கான்னு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புலையே வந்து நீங்கள் பூசணிக்காய் வேக போடலாம். பட்டு இங்கே வாங்கின பூசணிக்காய் எனக்கு வந்து அந்தளவுக்கு பிஞ்சாக இருந்த மாதிரி தெரில, கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்ததுனால நான் வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சேன். அதர்வைஸ் நீங்கள் வந்து அந்த குழம்பு கூடயே வந்து ஆட் பண்ணலாம். பிஞ்ச பூசணிக்காய் இருந்தால் அதுவும் வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடை போட்டு மோர் குழம்பு வைக்கிறவங்க அப்படியே அந்த தாளிச்சிட்டு இதை கொதிக்க வச்சுட்டு வடையை சுட்டு அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பட் ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்ம இப்போ வந்து மோர் குழம்பு தாளிச்சிடலாம்.
மோர் குழம்பை தாளிச்சிடலாங்க. மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து நான் கடுகு யூஸ் பண்ண மாட்டேன். சின்ன ஜீரகம், காஞ்ச மிளகாய், தென் பெருங்காய பவுடர். இது வந்து கட்டி பெருங்காயம் நல்லாயிருக்கும், பட் இப்போ என்கிட்ட கிடையாது. That's why நான் வந்து தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். குழம்போட காரம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் வந்து ரெண்டு மூணு வரமிளகாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா சும்மா ஒன்றே ஒன்று ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, புளிப்பும் கரெக்டாக இருக்குது. ஏன்னா மோர் குழம்புல வந்து அப்படியே கொஞ்சம் புளிச்ச தயிர் இதை ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ லைட்டாக புளிப்பும் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வர வரமிளகாய் போடலான்னு இருக்கேன். காரம் கரெக்டாக இருக்குது. ஸோ கொஞ்சமாக ஜீரகம் கொஞ்சமாக ஜீரகம் ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தென் தூள் பெருங்காயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை. அவ்வளோதான் தாளித்து கொட்டுறதுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே குழம்புல கொட்ட வேண்டியது தான். ஸோ மோர் குழம்பு ரெடி. என் ஸ்டைலில் நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் பொரியலுக்கு நல்லா வந்து வெண்டைக்காயெல்லாம் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அப்படியே வந்து கட் பண்ணி வாணலில் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் பொரியலும் நான் செய்ய போகிறேன். வெண்டைக்காய் பொரியலுக்கு ஆயிலும் அப்படியே தேவையான அளவுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் சால்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ணி ஆயிலும் ஊற்றி நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணுங்க. வெண்டைக்காய் ஓரளவுக்கு அப்படியே வெந்துருச்சுங்க. ஸோ நமக்கு தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுவோம். இது வந்து சாம்பார் தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். தனி மிளகாய்த்தூளாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி அப்படியே நல்லா வதக்கிட்டு அப்படியே சிம்மில் அப்படியே வச்சுக்க வேண்டியதாங்க. அது அப்படியே வந்து உங்களுக்கு அப்படியே ரோஸ்ட் ஆகிடும். வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சிங்க. இங்கே பரங்கிக்காய் பொரியலும் செஞ்சிட்ருக்கேன். பரங்கிக்காய் பொரியலும் அப்படியே ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே இறக்கிட்டேன். பரங்கிக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு.